தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ஆழ்கடலில் எண்ணெய் எரிவாயு எடுக்க ஓ என் ஜி சிக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டின் ஆழ்கடல் பகுதியில் எண்ணெய் எரிவாயு எடுக்க ஓ என் ஜி சி அனுமதி வழங்கியிருக்கிறது மத்திய அரசு. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாட்டின் ஆழ்கடல் பகுதியில் எண்ணெய் எரிவாயு எடுப்பதற்கு ஓஎன்ஜிசிக்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருக்கிறது. மத்திய எரிசக்தி இயக்குநரகம் சார்பாக எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்கான திறந்தவெளி அனுமதி என்கிற அடிப்படையில கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நான்கில் ஒன்பதாவது சுற்று ஏலம் என்பது விடப்பட்டது. இதில் தமிழ்நாட்டில் ஆழ்கடல் பகுதியில் நான்கு வட்டாரங்கள் உட்பட நாடு முழுவதும் இருபத்தி எட்டு வட்டாரங்களில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு சதுர கிலோமீட்டருக்கு ஏலம் என்பது விடப்பட்டது. அந்த அடிப்படையில தமிழகத்தின் தென் தெற்கில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு அருகே உள்ள ஆழ்கடலில் மூன்று மற்றும் சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய ஆழ்கடல் பகுதியில ஒரு ஒன்று என ஆகியவை அமைந்திருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரியை பொறுத்தவரை மூன்று இடங்களிலும், சென்னை அருகே இருக்கக்கூடிய ஒரு இடத்திலும் ஓஎன்ஜிசிக்கு ஆழ்கடலில் எரிவாயு எடுப்பதற்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருக்கிறது. எனவே தமிழகத்தை பொறுத்தவரை முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு ஒன்பது சதுர கிலோமீட்டர் பகுதியில இந்த எண்ணெய் மற்றும் எரிவாயு என்பது ஒற்றை அனுமதி முறையில ஏலம் விடப்பட்டிருக்கு. சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் அடிப்படையில இந்த ஏலம் என்பது விடப்பட்டிருக்கிறது. கடந்த ஜனவரி மா கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி அன்று மேற்கொண்ட இந்த இடங்களில ஆய்வு மற்றும் உற்பத்தி கிணறு அமைக்க சர்வதேச நோட்டிபிகேஷன் என்பது விடப்பட்டது. அதே போல பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இறுதி நாளாக அறிவிக்கப்பட்டு பின்னர் அதுக்கான காலக்கெடு என்பது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஒன்று வரை விண்ணப்பிக்கும் காலம் என்பது முடிவந்த நிலையில கடந்த ஆண்டு செப்டம்பர் மாத இறுதியில மேற்கொண்ட இந்த நான்கு பகுதிகளில், தமிழகத்தினுடைய நான்கு பகுதிகளில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க வேதாந்தா மற்றும் ஓஎன்ஜிசி நிறுவனங்களிடையே போட்டி இருப்பதாக மத்திய எரிசக்தி.